நான் சாமி கும்பிட்றதுக்காக கோயிலில் லைனில் நிற்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து எனக்கு முன்னாடி கம்பி வெளியே ஏறி உள்ளே குதித்து லைனில் நின்னாங்க. அவன் மட்டும் இல்லை, இன்னொரு 2-3 பசங்களாம் உள்ளே ஏறி குதிச்சுட்டாங்க. அப்போ எனக்கு பின்னாடி உள்ள ஒருத்தர் வந்து அவங்கள பார்த்து கேட்டார், இதுக்கு எதுக்குடா நீங்கள் கோயிலுக்கு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அந்த ஒரு கொஸ்டின், அந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறது பல பேரை செருப்பால் அடித்த மாதிரியான ஒரு கேள்வி தான். ஆமாம், உண்மைதான். எல்லா தப்புகளையும் பண்ணிவிட்டு நீ கோயிலுக்கு வந்து நான் பெரிய பயபக்தியாக இருக்கேன், அதாக இருக்கேன், இதாக இருக்கேன்னு சொல்லிக்கிறது வந்து அது ஒரு இதே கிடையாது. நான் மற்றவனுக்காக நான் மேக்கப் போட்டுக்கிட்டு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நம்மளே ஏமாற்றிக்கிற ஒரு முட்டாள்தனம். உன் மனசாட்சிக்கு நீ பயந்து நீ தெளிவாக இருக்கணும். கடவுளுக்கு பயப்படணும், உன் மனசாட்சிக்கு பயப்படணும். நான் வந்து தப்பு செய்கிறேன் அப்படின்னா நான் பயப்படணும். இல்லை கடவுள் என்னை தண்டிப்பார், கடவுளை தண்டிக்கிறார், தண்டல அடுத்த விஷயம். ஆனால் மனசாட்சிக்கு பயப்படணும். கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு, எப்பா நான் தப்பு செய்யலப்பா, நான் உன் சன்னிதானத்தில் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரணும். அடுத்தவனுக்காக சோ பண்ணுறதெல்லாம் வந்து என்னை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். இன்னொரு சில விஷயங்கள் என்னென்னா, சில பேர் சொல்கிறாங்க, எங்கே கடவுள் இருக்கார், நிறைய பேர் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க, கடவுளை நம்புறவனும் செத்துக்கிட்டு தானே இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எதுக்கு சாமி கும்பிட்றீங்க, இப்போ இலங்கைச்சோருக்குள்ள புயல் நடந்துருச்சு, ஒரு போர் நடக்குதுன்னா அங்கே என்ன கடவுள் ஏன் இல்லை, அங்கே என்ன காப்பாற்றினாரு, கிழிச்சாரு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பேசுவாங்க. என்னையை பொறுத்தவரை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தில் பூமியில் எல்லாரையும் படைச்சாச்சு, எல்லாருக்கும் தேவையானது இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம எதுவுமே புதுசாக கண்டுபிடிக்கல, மாயமந்திரம் உருவாக்கி நம்ம எதுவுமே கண்டுபிடிக்கல. இங்கே இருக்கிற எல்லா பொருளையுமே நம்ம உருமாற்றிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது விமானமாக இருக்கட்டும், ரயிலாக ட்ரெயினாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம உருமாற்றிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதானே தவிர எதுவும் நம்ம புதுசாக மாயமந்திரம் பண்ணி நம்ம மைண்டால் அப்படி கொண்டு வரல. இங்கே இருக்கிறத நம்ம உருமாற்றி உருமாற்றி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? நம்ம தான் வாழ்ந்துக்கணும். இதுக்காக எல்லாத்தையும் எல்லார் பின்னாடியும் கூடவே இருந்து எல்லாம் செய்யணும் அப்படின்னா அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே. எதுக்கு இங்கே நம்மளை படைச்சு நம்மளை அப்படி இது பண்ணணும்? தேவையே இல்லை. நம்ம தான் முயற்சி பண்ணி நம்ம தான் வாழ்ந்துக்கணும். என்னையை பொறுத்தவரைக்கும் கடவுளுங்கிற விஷயத்தை நான் என்னத்தை புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு எனக்கு வந்து கடவுள் மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்காருங்கன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய முயற்சிக்கு, என்னுடைய தன்னம்பிக்கைக்கு, என்னுடைய ஒழுக்கத்துக்கு அவர் மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்காருங்கிறத நான் என்னுடைய மனசுப்படி நான் கடவுளாக நினைக்கிறது. ஏன்னா நான் தப்பு பண்ணிட்டா நான் கடவுள் சன்னிதான ஏதோ ஒரு தப்பு பண்ணிவிட்டு நான் கடவுள் சன்னிதானத்துக்கு போய் நின்னேன்னா அந்த கடவுளே என்னை பார்த்து கேட்குற மாதிரி, நீ எதுக்கு கோயிலுக்கு வர்ற அப்படின்னு கேட்குற மாதிரி தான் நான் என் மனசில் நான் உருமாற்றி வச்சுருக்கேன். ஒழுக்கத்துக்கு பயன்படுத்துங்க, கண்டிப்பாக தப்பு கிடையாது. நம்ம வந்து எந்த தப்பும் செய்யக்கூடாது, அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நான் இன்னொன்று சொல்லுவேன், இந்த போதைங்கிற விஷயத்துலையே நீ போதை அடித்து உன்னை நீ அழிச்சிக்கிறது வேறு விஷயம். ஆனால் அந்த போதையினால் உன் குடும்பமும் உன் குழந்தைகளும் கெட்டு போகுதுனாவே நீ சாமி கும்பிட்றதுல வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவே கடவுளுக்கு பிடிக்காது. நீ ஆமாம், உன்னை நம்பி தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு, உன்னை நம்பி தான் உன் மனைவி இருக்காங்க, உன்னை நம்பி தான் உன்னுடைய தாய் தகப்பன் இருக்காங்க. இடத்துல நீ குடிச்சு உடம்பு அழிச்சிக்கிட்டு நீ கடவுள் முன்னாடி போய் நின்றுட்டு இருந்தால் கடவுளுக்கு உன்னை வந்து கேட்க போகிற என்ன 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 பிரயோஜனம்? கடவுள்கிட்ட போய் நிற்கிறதுல என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. சும்மா கும்பிட்டுட்டு நீ பெரிய நான் சீன் போட்டுட்டு போகலாம், ஆனால் அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதுக்கு நீ வீட்டிலே இருக்கலாம்.
அதான் இன்றைக்கி நிறைய பேர் மாலை போட்டுக்கிட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத இவங்களெல்லாம் வச்சு சொல்லுவாங்க, இங்கே பாரு மாலையை போட்டு என்னமோ பக்தி மயம்னு சொல்லி சீன் போடுறாங்க சீன் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கள நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க? அது கடவுள் இதே கிடையாது. உண்மையான பக்திங்கிறது நம்ம அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க நம்மளால் ஒருத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. நம்மளால் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கனாவே நம்ம வந்து அந்த வழிபாடில் இருக்கிறது சும்மா பேருக்கு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். அதனால் மற்றவங்களுக்கு முடிஞ்ச அளவு உதவிகளை செய்யுங்க, உங்களுக்கு மீறிய உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு தேவையான சேர்த்து வச்சுட்டு அப்புறமா உதவி செய்யுங்க. அதே இடத்துல நிறைய பேருடைய யார் வாழ்க்கையும் கெடுக்கணுங்கிற எண்ணத்தைங்களையும் வச்சுக்காதீங்க. யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதீங்க. இதுதான் கடவுள் ஒழுக்கத்துக்கு வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல ஒரு உறுதுணையாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை முன்னேறும்.